ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, மே 8, 2025. நமக்கு சிவதந்தையின் மீது மிகுந்த அன்பு இருக்கிறது. அவரது கட்டளைகளின் மீது மிகுந்த அன்பு இருக்கிறது. பிரம்மா பாபா மீதும் மிகுந்த அன்பு இருக்கிறது. மேலும் நமது வாழ்க்கையின் லட்சியமும் மிக உயர்ந்ததாகும். நீங்கள் அஷ்டரத்தினமாக ஆக விரும்பினால் உங்கள் மனதின் மீது உங்களுக்கு முழு கட்டுப்பாடு இருக்க வேண்டும். நிறுத்து என்று சொன்னால் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். ஒரு எண்ணம் கூட மேலும் கீழுமாக ஆகக்கூடாது. உங்களது சுய சொரூபத்தில் சகஜமாக நிலைத்துவிட வேண்டும். இதுதான் நொடியில் அசரீரியாவதாகும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஆத்மாக்கள் தான் அஷ்டரத்தினங்களாக ஆகிறார்கள். எனவே நமக்கு பிரம்மா பாபாவின் மீது அன்பு இருக்கிறதென்றால் அவரது டபுள் லைட் நிலையின் மீதும் பரிஷ்தா நிலையின் மீதும் மிகுந்த அன்பு நமக்கு இருக்க வேண்டும். எண்ணத்தை உருவாக்குவோம். நான் முழுமையான பரிஷ்தா ஆக வேண்டும். அதற்காக நன்றாக பயிற்சி செய்வோம். நமது பரிஷ்தா சொரூபத்தை நம் முன்னிலையில் சிறிது தொலைவில் காண்போம். நானேதான் எனது முழுமையான ஃபரிஷ்தா ரூபத்தில் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். மிகுந்த தெய்வீகமான சொரூபம். ஒவ்வொரு அங்கத்திலிருந்தும் பிரகாசம் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. நெற்றியில் தெய்வீகமான ஜோதி பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. பின்னர் எனது ஃபரிஷ்தா சொரூபம் என்னை நோக்கி முன்னேறுகிறது. மேலும் எனது உடலிற்குள் உள்ளடங்கி விடுகிறது. நான் ஃபரிஷ்தா ஆகிவிட்டேன். பின்னர் எனது ஃபரிஷ்தா சொரூபம் வெளியேறி முன்னோக்கி செல்கிறது என்று காட்சிப்படுத்துவோம். இவ்வாறு இந்த அழகான ஃபரிஷ்தா நிலையினை நன்றாக பயிற்சி செய்து பார்ப்போம். இந்த நிலையின் மூலமாகவே விநாச காலத்தில் நாம் மிக நன்றாக பயிற்சியும் அனுபவமும் செய்ய முடியும். நாம் பிறருக்கு கூட உதவியின் அனுபவத்தை செய்விக்க முடியும். உறுதுணையின் அனுபவம் செய்விக்க முடியும். அவர்களுக்கு நம் மூலமாக பலம் கிடைக்கும். நமது இஷ்ட தெய்வங்கள் நம்மோடுதான் இருக்கிறார்கள், நாம் பயப்பட வேண்டாம் என்று அவர்களுக்கு ஆறுதல் கிடைக்கப்பெறும். எனவே மீண்டும் மீண்டும் ஃபரிஷ்தா சொரூபத்தை நினைவு செய்வோம். மேலும் இதில் இரண்டு விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும். டபுள் லைட் நிலை மற்றும் தூய்மைத்தன்மை. ஏனென்றால் ஃபரிஷ்தாக்கள் முழுமையான தூய்மையானவர்களாவார்கள். ஃபரிஷ்தாக்கள் பயமற்றவர்களாவார்கள். ஃபரிஷ்தாக்கள் அனைவருக்கும் சொந்தமானவர்கள். மேலும் ஃபரிஷ்தாக்கள் செய்தியாளர்களாவார்கள். மிகுந்த சக்தி வாய்ந்தவர்களும் ஆவார்கள். அவர்களது ஒவ்வொரு அங்கத்திலிருந்தும் நிரந்தரமாக கிரணங்கள் பரவிக்கொண்டே இருக்கும். அவர்கள் பாபாவுக்கு நெருக்கமானவர்களாக இருப்பார்கள். நாம் ஃபரிஷ்தா ஆக வேண்டும் என்ற லட்சியத்தை உறுதியாக வைப்போம். எனவே நாம் டபுள் லைட்டாக இருப்போம்.
அல்லது நாம் இந்த சுயமரியாதையில் நிலைத்து விடுவோம். அதாவது நான் ஃபரிஷ்தாவாகவே இருக்கிறேன். நான் ஃபரிஷ்தா ஆக வேண்டும் என்று இல்லை, நான் இருப்பதே ஃபரிஷ்தாவாக, டபுள் லைட் ஃபரிஷ்தா. எந்த ஒரு விஷயமும் என்னை சுமை நிறைந்தவராக ஆக்க முடியாது. எந்த ஒரு விஷயமும் என்னை கட்டிப்போட இயலாது. எனது பாதங்கள் தரையில் பதிவதில்லை. அதாவது இந்த உலக விஷயத்தின் எந்த ஒரு கவர்ச்சியும் என்னை கவர்ந்திழுக்க முடியாது. நான் பறந்து திரியக்கூடிய சுதந்திரமான பறவையாவேன். இவ்வுலகின் எந்த ஒரு மாயாவும், எந்த ஒரு பந்தனமும், எந்த ஒரு கவர்ச்சியும் என்னை இழுக்க முடியாது. இப்படிப்பட்ட எண்ணத்தை உருவாக்குவோம். நமது எண்ணம்தான் நமது மனநிலையை உருவாக்குகிறது. எந்தளவிற்கு அழகான எண்ணங்களை உருவாக்கி நல்ல நினைவில் நிலைத்திருப்போமோ அந்த அளவிற்கு மனநிலை மிக நன்றாக இருக்கும். எனவே இன்று முழு நாளும் ஃபரிஷ்தாவாகி இவ்வுலகையே உலா வருவோம். ஃபரிஷ்தாக்களாகி பிறருக்கு சக்தி வாய்ந்த அதிர்வலைகளை பரப்புவோம். ஃபரிஷ்தா சொரூபத்தில் நிலைத்திருந்து ஒவ்வொரு காரியத்தையும் மேற்கொள்வோம். எனவே மீண்டும் மீண்டும் பயிற்சி செய்வோம். எனது உடல் ஒளியாலானது. ஒவ்வொரு அங்கத்திலிருந்தும் தெய்வீகமான பிரகாசம் வெளிப்படுகிறது. மற்றும் நான் தெய்வீகமான ஜோதியாக நெற்றியின் சிம்மாசனத்தில் வீற்றிருக்கிறேன். நான் நடந்து திரியக்கூடிய ஃபரிஷ்தா ஆவேன். மேலும் எனது முன்னிலையில் எனது முழுமையான ஃபரிஷ்தா சொரூபம் நின்று கொண்டிருக்கிறது. மேலும் பரந்தாமத்திலிருந்து பாபாவின் கிரணங்கள் என் மீது பொழிந்து கொண்டிருக்கின்றன. ஓம் சாந்தி.